Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் இந்திய குடும்பத்தின் ஒரு பகுதியினர் என்றும் அவர்கள் தாமாக முன்வந்து இந்தியாவின் முக்கிய நீரோட்டத்திற்கு திரும்பும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன் வழங்கும் வணக்கம் நாகப்பன். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் உள்ள காஷ்மீர் கூடிய விரைவில் இந்தியாவுடன் இணையும் என்றும் ஒரே இந்தியாவை உருவாக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளதன் பின்னணி என்ன? முழுமையான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. சிஐஐ வணிக உச்சி மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியது மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கையையும் உறுதியையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். இந்திய அரசு தனது உத்தி மற்றும் பயங்கரவாதத்துக்கு எதிரான பதிலை மறுவடிவமைப்பு செய்து மறுவரை செய்துள்ளது என்றும், பாகிஸ்தான் உடனான பேச்சுவார்த்தை என்பது பயங்கரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் நம்முடைய மக்கள் என்றும் நமது குடும்பத்தினுடைய ஒரு பகுதியினர் என்று தான் நம்புவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இன்று புவியியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நம்மிடமிருந்து பிரிக்கப்பட்டிருக்கும் அந்த நமது சகோதரர்கள் ஒரு நாள் அவர்களின் ஆன்மாவின் குரலை கேட்டு இந்தியாவினுடைய முக்கிய நீரோட்டத்திற்கு திரும்புவார்கள் என்று நாங்கள் முழு நம்பிக்கை கொண்டுள்ளதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பெரும்பாலான மக்கள் இந்தியாவுடன் ஆழமான தொடர்பை உணர்கிறார்கள் என்றும் அவர்களில் சிலர் மட்டுமே தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளனர் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இந்தியா எப்போதும் இதயங்களை இணைப்பது பற்றி பேசுகிறது என்றும் அன்பு, ஒற்றுமை மற்றும் உண்மையின் பாதையில் நடப்பதன் மூலம் நமது சொந்த பகுதியான பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரும் திரும்பி வந்து நான் இந்தியா, நான் திரும்பி வந்து விட்டேன் என்று கூறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாத நடவடிக்கை செலவு குறைந்ததல்ல என்பதையும் அது மிகப்பெரிய விலையை கேட்கும் என்பதையும் பாகிஸ்தான் இப்போது உணர்ந்திருக்கும் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவினுடைய பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரம் கோடிக்கும் குறைவாக இருந்தது. ஆனால் இப்போது இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் என்ற சாதனை அளவை எட்டியிருக்கிறது என்றும் இந்தியாவினுடைய பாதுகாப்பு மற்றும் செழிப்பு ஆகிய இரண்டுக்கும் இந்தியாவில் ஆயுதங்கள் உற்பத்தி செய்யப்படுவது அவசியம் என்பது நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். சிந்தூர் நடவடிக்கையின் போது நமது தளங்களும் அமைப்புகளும் தங்கள் வலிமையை காட்டியதால் இந்தியாவில் உள்நாட்டு அமைப்புகள் முழு உலகையும் ஆச்சரியப்படுத்தின என்றும் நாம் போர் விமானங்கள் அல்லது ஏவுகணை அமைப்புகளை மட்டும் உருவாக்கவில்லை என்றும் புதிய யுக போர் தொழில்நுட்பத்திற்கும் தயாராகி வருகிறோம் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியின் மூலம் மேக் இன் இந்தியா பிரச்சாரத்தினுடைய வெற்றியை நாட்டு மக்கள் உணர்ந்துள்ளனர் என்றும் இந்த திட்டம் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மட்டுமல்ல அதனுடைய வளமைக்கும் அவசியம் என்றும் அது தற்போது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு கட்டமைப்பு தங்களது திறனையும் வலிமையையும் வெளிப்படுத்தி உலகம் முழுவதையும் ஆச்சரியப்படுத்தி வருவதாகவும், போர் விமானங்கள், ஏவுகணை அமைப்புகளை மட்டும் இந்தியா உருவாக்கவில்லை என்றும் அடுத்த தலைமுறை போர் தொழில்நுட்பங்களுக்கும் தயாராகி வருகிறோம் என்பதையும் ராஜ்நாத் சிங் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்தியா எப்போதும் இதயங்களை பிரிப்பதை பற்றியல்ல இணைப்பதை பற்றி பேசுகிறது என்று கூறிய அவர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பெரும்பாலான மக்கள் இந்தியாவுடன் ஆழமான தொடர்பை கொண்டவர்கள் என்றும் சிலர் மட்டுமே தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளதால் இந்தியாவினுடைய அணுகுமுறை மோதல் அல்ல என்றும் அது ஒற்றுமை பாரம்பரியத்தில் வேரூன்றியுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மக்கள் மீது தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும், புவியியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நம்மிடமிருந்து பிரிக்கப்பட்டவர்கள் ஒரு நாள் இந்தியாவினுடைய நீரோட்டத்தில் ஒன்றாக இணைவார்கள் என்றும் அந்த மக்கள் நம்முடையவர்கள் என்றும் இது விரைவில் நடக்கும் என்றும் ஒரே இந்தியா உன்னத இந்தியாவை உருவாக்க நாங்கள் உறுதி பூண்டிருக்கிறோம் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். ஸ்னேகா.